வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான டயட் இட்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திணை இட்லி, ரெண்டாவது கருப்பு கவுனி அரிசி தூயமல்லி அரிசி வச்சு இட்லி. ஸோ இது ரெண்டுமே ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க இந்த அருமையான ரெண்டு டயட் இட்லியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இட்லி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு திணை அரிசி, ரெண்டு டம்ளருக்கு தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு டம்ளருக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நான் ஒன்றாவே ஊற போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணதுனால ஒன்றா ஊற போட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலான அளவு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனித்தனியாக போட்டு தனித்தனியாக ஆட்டிக்கோங்க. உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும். இப்போ நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. நார்மலாக இட்லிக்கு நம்ம எப்படி ஆட்டுவோமோ அது மாதிரி நல்லா ஆட்டிட்டு நல்லா எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. பாருங்கள், மாவு சூப்பராக பொங்கிருச்சு. இது வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ணாமல் மேலாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இட்லி தட்டில் ஊற்ற போகிறோம். நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் எல்லாத்துலேயும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம வந்து வெறும் திணை மட்டும் சேர்த்தோம்னா கசப்புத்தன்மை வரும். அதனால் இந்த மாதிரி அரிசி சேர்த்தோம்னா தான் நல்லா வரும். அதுவும் அதுக்காக தான் நல்ல அரிசியாக பாரம்பரிய அரிசியாக சேர்த்தோம்னா நல்லதுங்கிறதுக்காக நான் வந்து தூயமல்லி அரிசி சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வேறு எந்த அரிசி பாரம்பரிய அரிசி கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி தான் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம அதை ஊற்றி வச்சுருந்த மாவு அதில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் எப்பயும் போல் வேகிற மாதிரி இட்லி வேகிற மாதிரி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் இது எடுக்க வரும், இல்லைன்னா ஒட்டிட்டு வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னா சூப்பராக இருக்குது. நல்லா அருமையான திணை இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இட்லி எல்லாமே எடுத்துட்டேன். இதுக்கு வந்து சூப்பரான சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி. ஸோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை வச்சு கூட தொட்டு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இது மாதிரி திணை இட்லி சாப்பிடுங்க. சுகர் லெவல் வந்து ஏறாது, நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறோம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த திணை இட்லி வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்க திணை வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கர்ப்ப பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ரெசிபி. திணையும் பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசியும் சேர்த்து அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து எல்லா மெஷ அளவுகளும் அளந்திருக்கேன்.
இப்போ அதே டம்ளரில் தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் ரெண்டு டம்ளருக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து அமேசான்லேயே இந்த அரிசி வந்து ஈஸியாக கிடைக்கும். இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கேட்டிங்கனாலும் இந்த அரிசி வந்து கிடைக்கும். இது வந்து நார்மல் அரிசி மாதிரி தான் இருக்கும். ஆனால் டயபெட்டிக் வந்து இந்த அரிசி சாப்பிட்டிங்கன்னா லோ கிளைசமிக் தான். இட்லி, தோசை, சாதம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும் அது. இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்பயும் இட்லி காட்டுற மாதிரி உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க ஆட்டிக்கலாம். அதே போல் அரிசியும் வந்து நல்லா ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எப்பயும் நம்ம இட்லிக்கு எப்படி கரைச்சி வைப்போமோ அது மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, பெரிய பல்லாக நாலு பல் பூண்டு, அதை விட கம்மியாக ஒரு அஞ்சாறு துண்டு வர மாதிரி இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியவும் நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே மட்டன் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளில் மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அது வந்து பத்தாது காரம், அதனால் தனியாக வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம் மீடியமான ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு, பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மிக்சியை அலசி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா திக்னஸாகவே வரும். தேங்காய் தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம். கசகசா இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது, அதனால நல்லா திக்னஸாகவே வரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். புதினா இருந்துச்சுன்னா மேலாப்பில் புதினா தூவி விட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம்னா நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இப்படி தான் இருக்கும். இது நான் வந்து ஏற்கனவே வந்து ஆட்டி வச்ச மாவு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக வரும். இப்போ நான் வந்து இவ்வளோவுக்கு மாவு இருந்துச்சு, ஊற்றி காலி பண்ணிகிட்டே இவ்வளோதான் மிச்சம் இருக்குது மாவு. இப்போ நம்ம வந்து இட்லியை ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துணியில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஊற்றின மாவு வந்து வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனா தான் இட்லி எடுக்க வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக அருமையாக வந்திருக்குது. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சூப்பரான தொட்டு சாப்பிட்ற மாதிரி தக்காளி குருமா. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க இந்த ரேஷியோவில் இந்த அதாவது தூயமல்லி அரிசியும் கவுனி அரிசியும் சேர்த்து இட்லி ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இன்சுலின் வந்து உற்பத்தி ஆகிறது வந்து இது வந்து அதிகரிக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷனில் வந்து நம்ம இட்லி சாப்பிட்டோம்னா இந்த ரெண்டுமே இட்லி அரிசி, அதாவது கவுனி அரிசியும் தூயமல்லி அரிசியும் இன்சுலின் அளவை வந்து உற்பத்தி பண்ணும். நல்ல செரிமான தன்மையும் கொடுக்கும். ரெண்டுமே லோ கிளைசமிக் தான். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ரெசிபி இது. சுகர் பேஷண்ட்டு மட்டும் இல்லை, நார்மலாக உள்ளவங்களும் இந்த அரிசி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். உடம்பும் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். டேஸ்ட்டு நார்மலாக தான் இருக்கும். நம்ம இட்லி தோசை நார்மல் இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.